எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிரேக் ஒன்று ஓப்பன் பண்ணணும். என்னன்னா ஆல்ரெடி சின்ன சின்ன பையனாவே நடிச்சிட்டு இருக்கேன், சின்ன பையனா சின்ன பையனான்னு எல்லாம் பார்த்து எனக்கு வயசானது கூட தெரியாம இன்ன வரைக்கும் எல்லாரும் பார்த்து அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல
ஐயோ, இந்த சின்ன பையனா நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நடிச்சாவே அது ஒரு பெரிய ட்ராபேக்.
ஆ
சூப்பர். யார்கிட்ட ஃபர்ஸ்ட் கதை சொன்னீங்க?
நான் வந்து வேற ஒருத்தர்கிட்ட ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி அவர் யாருன்றது வேணாம். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த மாதிரி இல்லை ப்ரோ, நான் வந்து சினிமா விட்டே போய் சினிமாவே வேணான்ட்டு இருக்கேன், எனக்கு வந்து வேணான்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஆக்சுவலி அந் அவர் அந்த கேரக்டரை வச்சு இது பண்ணா எனக்கு சினிமாவே வேணாம்.
அதாவது ஒருத்தர் கதை சொல்லும் போது அந்த கதை இல்லை ப்ரோ, இந்த மாதிரி கதை நான் பண்ணலங்களா
கே கேட்டுட்டு வந்து சொன்னா பரவாயில்ல, கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து சினிமா.
ஆமா
இல்லை, எனக்கு சினிமாவே வேணாம் சரி, நான் வேற வந்துட்டேன், நீங்க சினிமா.
நான் அப்போ வேற ஒரு இன்னொரு படம் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆகணும், இவர் ரொம்ப கம்பல் பண்ணி தாடி எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு. நம்ம தாடி தான்.
ஆனால் அது ஒரு பெரிய விஷயம் தெரியுமா? ஒரு ஒரு அறிமுக இயக்குனரை பார்த்துட்டு நீங்கள் தாடியெல்லாம் எடுக்கணும் இது எடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா
தம்பி நான் பெரிய டைரக்டர் சொன்னாலே யோசிப்பேன். ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது திரைப்படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்துடைய குழுவினர்கிட்ட நிறைய பேசணும்னு ஒரு ஆசை வந்தது. காரணம் என்னன்னா அந்த படத்துடைய டைட்டில். சாதாரணமாக தமிழ் சினிமாவில் சொல்லுவாங்க, சார் டைட்டில் பாசிட்டிவாக வைக்கணும் சார் அப்படின்வாங்க. ஆனால் அந்த டைட்டிலை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டேன், என்ன சார் இப்படி ஒரு டைட்டில் வச்சுருக்காங்க. அப்புறம் யோசித்தேன், ஆமாம் இல்லை, நம்ம எப்பயாவது வெளியில் போகும்போது ஆப்போசிட்டில் ஏதாவது ஒரு டெட் பாடி வந்தால் நல்ல சகனம்பா அப்படின்வாங்க. ஆனால் இந்த டைட்டிலே ஒரு நல்ல சகனமாக மாறிடுச்சு. டைட்டில் என்ன தெரியல, சாவு வீடு. சாவு வீடுன்னு டைட்டில் வச்சதுனால படம் பயங்கர சோகமாக இருக்குமோ, காமெடியான படம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, இந்த படத்தோட குழுவினர்கிட்டே கேட்போம். இந்த படத்தில் சூப்பரான கேரக்டர்லாம் பண்ணி இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சிருக்கிற ஆதேஷ் பாலா, வணக்கம்.
Thank you thank you thank you.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
ஓகே.
அது உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம், எங்கள் நண்பரா.
ஸோ அதுக்கப்புறம் வந்து சிறு வயதிலேயே தேசிய விருதெல்லாம் பெற்ற நமது ஆக்டர் உதய், வணக்கம். அதுக்கப்புறம் இந்த படத்துடைய director first film Anton Ajith, வணக்கம்.
ஆமாம் சார்.
அதாவது டைட்டிலை கேட்டோடனே நாங்கள்லாம் ரொம்ப ஆடிப்போயிட்டோம், எப்படி சார் இப்படி ஒரு டைட்டில் வச்சாங்கன்னு. ஏன்னா இந்த மாதிரிலாம் டைட்டில் வைக்கும்போது இல்லை, சமயத்தில் ப்ரொடியூசர்ஸ் வந்து தம்பி கதெல்லாம் ஓகே, அந்த டைட்டில் தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. சினிமா பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
எத்தனை ப்ரொடியூசர் பார்த்துட்டு சார் சென்டிமெண்ட்டாக ஒரு விஷயம் சார் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம், சினிமானாலே சென்டிமெண்ட் தானே.
ஆ சினிமாலே சென்டிமெண்ட். இன்ன வரைக்கும் வந்து நம்ம பிரசாத் லேப் ஆப்போசிட் டீ கடையில் டீ குடிச்சா அவங்களாம் டேரக்டர் ஆகிடுவாங்கன்னு பாதி பேர் அங்கேயே வந்து டீ குடிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தாம்பரத்துலேருந்து டெய்லி வந்து டீ குடிச்சு போகிறாங்கன்னா பார்த்தாங்களே. ஸோ அந்த அளவுக்கு வந்து சென்டிமெண்ட் ஒர்க் ஆகும். அப்புறம் சார் நம்ம காலையில் இந்த டைமுக்கு தான் போகணும், ஏழு மணிக்கு சார் அந்த கடையில் டிஃபன் சாப்பிட்டா தான் நம்ம கதை வரும் அப்படின்னாரு. அப்படிலாம் இருக்கிற பட்சத்தில் எப்படி இதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? ஃபர்ஸ்ட் டைட்டிலை பற்றி சொல்லுங்க.
நான் தான் இந்த படத்துக்கும் ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் டைரக்டர். ஸோ அதனால் வந்து எனக்கு ஆப்வியஸாக எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை.
ஸோ இப்போ எப்படின்னா அவரே டபுள் ஆக்ஷன் நேரா போயிட்டு இருக்காங்க.
ஆமா.
சார் நான் தான் ப்ரொடியூசர், நான் ஒரு படம் பண்றேன்.
சொல்லுங்க.
டேரக்டர் நான் ஒரு கதை வச்சிருக்கேன் அப்படின்னு அவருக்குள்ளேயே வந்து டபுள் ஆக்ஷன் மல்டிபிள் பர்சனாலிட்டி இருந்திருக்கு.
ஆமாம்மா, எஸ்.
Super, okay.
So அந்த மாதிரி ஆக்சுவலி நீங்கள் சொன்ன மாதிரி வெளியேருந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நான் அந்த இதை அப்ரோச் பண்ணியிருந்தா ஃபஸ்ட்டு விஷயம் ஓகே இப்போ கதை நான் கதை மேபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட டைட்டில் மாற்றுங்க அப்படின்றது தான் ஃபஸ்ட் இதுவாக வந்திருக்கும். ஸோ எனக்கு வந்து வேறு டைட்டிலும் மேபி செட்டாக ஆயிருந்துருக்கலாம். எனக்கு வேறு டைட்டில் மைண்ட்லேயே வரல. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இந்த கதை வந்து எனக்கு ஒரு ஒன் லைனாக ஒரு ஆக்சுவலி ஒரு டெத் ஹவுஸில் இந்த கதையே தோணுச்சு. அதனால் எனக்கு வேறு ஒரு சூட்டபுளான டைட்டில் எது என்னன்றதே எனக்கு தெரில. அதனால் நான் ஃபஸ்ட்டு எழுதும் போதே மேலே சாவு வீடுன்ட்டு போட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் கதை எழுதவே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அப்படிங்கும் போது ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த டைட்டில். ஸோ இது வந்து நெகட்டிவாக போகணும், நெகட்டிவான பப்ளிசிட்டி வந்து நமக்கு அது மூலிமா நம்ம வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடைக்கணுன்றதுக்காக நான் இதை பண்ணலை. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், டீசரை வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ
ஆமா, டீசர் பார்த்தா அதை வந்து இது ஒரு சிரிச்சுக்கிட்டே வந்து என்ன நீ இன்னும் சாவலையான்னு கேட்டு இல்ல, ஆனா அவர் கேட்கும்போது ஆடி ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்து என்ன நம்மள சாவலையானு கேட்கறேன் அப்படின்னால அந்த மாதிரி ஒரு அது எல்லாத்துக்குமே என்னன்னா மரணம்ங்கிறது ஒரு பயம் இருக்கும்.
ஆமாம் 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 யா
ஆனா சாவை கூட சந்தோஷமா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம நம்ம வாழ்ந்த காலங்கள் ஒன்று இருக்கு, அந்த காலம் முடிஞ்சு போச்சு, நம்மளை வந்து கூப்பிட்டான் அப்படின்னு சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி வந்து அந்த மாலை போடுறது எல்லாத்துக்கும் மாலை போட்டு எல்லாம் சிரிச்சிருக்காங்க.
ஆமாம்
என்ன சார் சாவுட்லேருந்து சிரிப்பு சத்தம் கேட்குது அப்படின்னு ஒரு பைக் எடுத்து வர அந்த காட்சி அந்த டீசர்ல பாக்குறப்ப ஒரு வித்தியாசமான படம் ஒன்று பண்றாங்க, டிஃப்ரெண்டா இருக்க போது. எது அதாவது என்னன்னா ஒரு ட்ரெய்லர் பார்க்கும்போது இது என்ன கதை அப்படின்னு தெரியாம இருந்தா தான் கியூரியாசிட்டி இல்லை.
ஆமாம் கண்டிப்பாக.
அது மாதிரி டீசர்ல இருந்தது. ட்ரெய்லரும் அதே மாதிரி வந்து அதுல ஒரு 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 லவ் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அதுக்கு ஒரு காரணம், அவருக்கு ஒரு பே ஃப்ளாஷ்பேக் இந்த மாதிரிலாம் இருந்தது. ஆ நல்லா இருந்தது ட்ரெ ட்ரெய்லரும். ஸோ படம் எப்படி இருக்க போகுதுன்னா இப்போ அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் ஆடியன்ஸ்க்கு எல்லாமே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். படமாகவும் அது ஓக் ஆகும். ஏன்னா ஒன்று ஒன்றுமாவே ஒன்று ஒன்றுமே யூனிக்காக பண்ணணுன்றது தான். ரெகுலராக ஒன்று பண்ணிட்டு போயிடணுன்றது அதுக்காக வரல. சரி, யூனிக்காக ஒன்று பண்ணணும், அதே நேரத்தில் ரொம்ப வெளியவும் போக வேணாம், ஆடியன்ஸ்க்கும் ஸோ அது வந்து கனெக்ட் ஆகணும், என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே, நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி யார்கிட்ட ஒர்க் பண்ணீங்க?
இல்லை சார், ஆக்சுவலி நான் வந்து சிவில் பேசிக்காக, அப்பா சிவில், நானுமே சிவில் இன்ஜினியரு இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து எனக்கு ஒரு பேஷன், ஒரு அண்ணா வந்து டூ தௌசண்ட் எயிட்லேயே ஷார்ட் ஃபிலிம் அந்த டைமில் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓ
ஸோ அந்த டைமில் ஆக்சுவலி யூடியூபே ரொம்ப இது ஃபேமஸ் இல்லை. ஆக்சுவலி யூடியூப் இருந்துச்சானோ தெரியல, ஒரு டூ தௌசண்ட் நைன் டென்லலாம் ஷார்ட் ஃபிலிம்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து அந்த
இல்லை, நைன் எயிட் நைனில் தான் யூடியூப் ஆரம்பிக்குது.
அப்படிதான் நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அந்த ஆமாம் ஆமாம்.
அப்பதான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது.
ஸோ அந்த டைமில் அவங்க எடுத்துகிட்டு இருக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப இய இயலராகவே சீக்கிரமாகவே எனக்கு வந்து அதை கற்றுக்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி அப்படின்னு நான் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேயே ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டேன். காலேஜ் டைம்லேயே ஃபஸ்ட்டு இது பண்ணேன். எல்லாருமே வந்து ஒரு எப்படி எப்படி உன்னால் இது முடிஞ்சிச்சு? ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பிளான் பண்ணாங்கன்னா அது வந்து அந்த பிளான் பண்ணுற லெவல்லே நின்றும், இல்லைன்னா ஷூட் ஒரு ரெண்டு நாள் போய் நின்றும், அது வந்து மூவே ஆகாமே இருக்கும். ஸோ வந்து நான் வந்து ஒரு ஆறு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டோன்னே என்னை எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே ஒரு டேரக்டராக அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஷார்ட் ஃபிலிம்ஸுக்குமே என்னோட செகண்ட் ஷார்ட் ஃபிலிம் வந்து சைலன்சர்னு ஒன்று ஒன்று பண்ணியிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட eight point five million views போயிருந்துச்சு யூடியூப்பில். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து அந்த என்னோட சேனல் வந்து ஹேக் ஆகி யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. அதுலேருந்து ஆக்சுவலி அது ஆமாம் அது ஆக்சுவலி மானிட்டைஸ் ஆகி ஆயிருந்துச்சு.
நல்ல வியூஸ் போதும்னே எவனோ ஆக்ட் பண்ணான். ஆ
ஸோ அதனால் நான் கொஞ்சம் ரொம்ப செக்யூர் பண்ணி வைக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இப்போ இருக்க சேனலில் கொஞ்சம் செக்யூர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஸோ அதனால் அது அந்த அந்த இது போயிடுச்சு. ஸோ அந்த அதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு டேரக்டாக அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அதான் இன்ட்ரெஸ்ட் வந்து எங்கள் அண்ணா கிட்ட இருந்து வந்துருந்துச்சு. நான் வந்து லாக்டவுன் நான் சிவிலில் இருந்தனால நான் ஒர்க் போயிட்டு இருந்தேன். அப்பா கூடயும் கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டிசைட் பண்ணேன், சரி ஜான்வரி ஒரு யார்கிட்டயாவது ஒரு ஐடியா போய் ஜாயின் பண்ணலாம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ராஜ்முருகன் சார். ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்டலாம் போய் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கும்போது லாக்டவுன் வந்துச்சு, மார்ச் டுவெண்ட்டி ஒன் நினைக்கிறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. ஸோ அந்த டைமில் எல்லாரும்
டுவெண்ட்டி டுவெண்ட்டில ஜனவரியில வந்து இந்த ஒன் இந்த வருஷம் நான் ஏதாவது ரெசல்யூஷன் எடுக்கணும்னு நினைச்சேன் எல்லாருக்கும். அதாவது வழக்கமா அவங்க எடுக்கிற ரெசல்யூஷனை பண்ணாம இருப்பாங்க.
ஆமாம்
ஆமாம்
பண்ணவே கூடாது, நீ இத்தனை வருஷமா பண்ணதை இப்போ நீ பண்ண வேணாம்னு உலகமே டிசைட் பண்ண மாதிரி இல்ல.
ஆமாம்
ஆமாம். அதுக்காக எல்லாருமே வந்து டைரக்டர்ஸ் வந்து குறைச்சிட்டு இருந்தாங்க, ஐடிஸை குறைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தனால. ஸோ அந்த டைமில் நம்ம எப்படி பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டைமில் நான் புக்ஸு அந்த மாதிரி லேர்ன் நானே இண்டிவிஜுவலாக ஆர்டிகல்ஸு நம்ம நெட்டில் ஆன்லைனில் இருக்கிற பிடிஎஃப்ஸ் அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். என்ன மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறது, டிரெக்ஷன் என்ன, அந்த மாதிரி இது கொஞ்சம் லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு பைலட் ஃபிலிமாக ஒன்று ட்ரை பண்ணேன். ஸோ அது கொடியன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இருக்கும். ஸோ அது அதுக்கப்புறமா அந்த அது வந்து ஒரு நியர்லி ஒரு one hour forty five minutes வந்துடுச்சு அந்த பைலட் ஃபிலிமே. அப்படிங்கும் போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, ஓகே நம்மளால் படம் எடுக்க முடியும் அப்படிங்கும். ஸோ அதை வந்து அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்டெப் வந்துச்சு.
ம்.
ஸோ நல்ல ஒரு கா ஒரு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பிகினிங்கே வந்து நல்ல ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சூப்பர். யார்கிட்ட ஃபஸ்ட்டு கதை சொன்னீங்க?
ஸ்டோரி வந்து ஆர்டிஸ்டாக கேட்குறீங்களா?
ஆர்டிஸ்டா?
ஆர்டிஸ்டாக வந்து ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் லைக் நான் வந்து அப்ரோச் பண்ணி ஓகே ஓகே ஆச்சு. நான் வந்து வேற ஒருத்தர்கிட்ட ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி அவர் யாருன்றது வேணாம். அவர் வந்து நல்லா
வழக்கம் போல் அது யாருங்கிறது வேண்டாம்.
ஆமாம் சரி, மேபி அவங்க ஃப்யூச்சரில் இருந்து அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க தான் ஒரு சின்ன பையன் தான், ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி தேர்ட்டிஸில் தான் இருப்பாங்க, தேர்ட்டியில் இருப்பாங்க.
ஓகே. ஆ
அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த மாதிரி இல்லை ப்ரோ, நான் வந்து சினிமா விட்டே போய் சினிமாவே வேணான்ட்டு இருக்கேன், எனக்கு வந்து வேணான்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஆக்சுவலி அந் அவர் அந்த கேரக்டரை வச்சு இது பண்ணோம், சினிமாவே வேணாமா.
அதாவது ஒருத்தர் கதை சொல்லும்போது அந்த கதை இல்லை ப்ரோ, இந்த மாதிரி கதை நான் பண்ணலங்களா
கே கேட்டுட்டு வந்து சொன்னா பரவாயில்ல, கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து சினிமா.
ஆமா,
இல்லை எனக்கு சினிமாவே வேணாம், சரி நான் வேற வந்துட்டேன், நீங்க சினிமா இல்லை
என்ன மாதிரி எடுத்துக்கிறது நம்ம, ஆமா என்ன அப்படிங்கிறது புரியல.
கஷ்டம் இல்லை அது.
அதுக்கப்புறமா உதய் ப்ரோ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே மைண்டில் இருந்தாங்க, பேக் ஆஃப் the மைண்டில். எப்படின்னா, ஓகே உதய் ப்ரோ வந்து இதெல்லாம் நடந்துரும்னு எனக்கு இந்த இதெல்லாம் நடந்துரும்னு எனக்கு தெரியும். சரி இருந்தாலும் ஒரு முயற்சி, வேற ஒரு முயற்சி ட்ரை பண்ணிட்டு வருவோமே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அப்புறம் ஆதேஷ் ப்ரோ எனக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியும். ஸோ அவருக்கு அவருக்கும் இந்த ரோல் வந்து ஆப்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு பேருமே லீடு ட்ராவல் பண்ணுவாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படி.
ஓகே, கதை கேட்டோன்னா உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக ஃப்ரெண்டோட சொன்ன மாதிரி அவர் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு தான் அவர். அவர் ஆக்சுவலாக அவருடைய ஒரு படம் பண்ணியிருந்தேன், அவர் மூலம் இவர் பழக்கம் வச்சு அப்புறம் ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு ஜி உங்களை மீட் பண்ண அப்படின்னாரு. எனக்கு அப்போ பெரிய பழக்கமே கிடையாது ஆண்டனி. வந்து கதை சொன்னோன்னா ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம யூஸ்வலாக நிறைய கதை கேட்போம்ல, நிறைய படம் பார்ப்போம், கதை கேட்போம். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஆனால் நல்லா இருக்குது கதை. முன்னாடி ஒரு படம் அவர் பண்ணியிருந்தாப்புல, அந்த ட்ரெய்லர்லாம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நான் உடனே ஓகே ப்ரோ, நான் அப்போ வேற ஒரு இன்னொரு படம் ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆகணும், இவர் ரொம்ப கம்பல் பண்ணி தாடி எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு. நம்ம தாடி தான் நம்ம நேஷனல் சிம்பிள் மாதிரி தாடி வச்சுட்டு இருக்கான். அப்புறம் அவர் தாடி எடுத்து ஆகணும் ஜி, இது மாதிரி கண்டிப்பாக கொஞ்சம் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு ஜி அப்புறம் போலீஸ் காஸ்டியூம் இல்லை ஜி, ஃபுல்லாக மப்டி தான், போலீஸ் காஸ்டியூம்லாம் இல்லை. நம்மளுக்கு கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும். சின்ன சின்ன கேட்டு நம்ம போலீஸ்லாம் பண்ணி எஸ் சார் சர்ச்சிம் அது இல்லாமல் நிறைய பார்த்து பார்த்து போலீஸ் காஸ்டியூம் கொஞ்சம் அலர்ஜியாகவே இருக்கும் நம்மளுக்கு. அது இல்லாமல் அவர் சொல்லிட்டு சார் போலீஸ் காஸ்டியூம்லாம் இல்லை, பட் நல்ல மப்டி தான் சொல்லும் போது கதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஒரு அந்த லைன் சொல்லும் போது நமக்கு ஒரு நமக்கு தெரியும்ல, இந்த படம் வந்து நல்லபடியாக ஜெயிக்கும், இந்த படம் வந்து இது உப்புமா படம் இது அப்படின்ற அந்த வீ அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அதனால் இவங்ககிட்ட சொன்னேன் ஓகே ஜி பண்ணலான்னு. எடுத்த வரைக்குமே ரொம்ப நல்லா பண்ணாப்புல. டேக்கிங்ஸும் அந்த பர்ஃபெக்ஷன்ஸ் ஒவ்வொரு ஷாட்டுக்கும் வந்து பெர்ஃபெக்ஷன் ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்குற விதமும் சரி, அதெல்லாம் கரெக்டாக எந்த மீட்டரில் ஆக்டிங் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எல்லாமே பர்ஃபெக்ஷனாக எடுத்து பண்ணாப்புல. ஸோ அந்த வகையில் கதை கட்டோன்னே அக்செப்ட் பண்ணி
ஆனால் அது ஒரு பெரிய விஷயம் தெரியுமா, ஒரு ஒரு அறிமுக இயக்குனரை பார்த்துட்டு நீங்கள் தாடியெல்லாம் எடுக்கணும் இது எடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆமா,
தம்பி நான் பெரிய டைரக்டர் சொன்னாலே யோசிப்பேன். இல்லை என்னப்பா நீ பாட்டுக்கு வந்த தாடி எடுங்கிற மீசை மட்டும் வைங்கிற இல்லை சார் மீசை கொஞ்சம் திக்க வச்சுங்க தாடிலன்றது வேற மாதிரி கேட்டேன் சார்.
ரொம்ப
தம்பி நீ கதையை சொல்லு அப்படின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய அக்செப்டன்ஸ் தான் இல்லை, அது ஒரு பாசிட்டிவ் சைன்.
ஆமாம் ஆமாம்
நம்ம சொன்னோன்னா அதை கரெக்டாக அதை புரிஞ்சுக்கிறது சிங்க்கு.
அதுக்கு முன்னாடி தான் நிறைய போலீஸ் ரோல்ஸ் பண்ணிருந்தாங்க. இது ஆக்சுவலி போலீஸ் தான் பண்ணியிருக்காங்க இன்ஸ்பெக்டரா. அப்படிங்கும் போது போலீஸ் ரோலா என்ன ரோல்னு கேட்டாங்க ஃபர்ஸ்ட் கதை சொல்றதுக்கு முன்னாடி. என்ன இது போலீஸ், ஐயோ போலீஸ் அப்பதான் நிறைய போலீஸ் வேணான்ற மாதிரி ஒதுக்கி போலீஸ் ரவுடி ஸோ அந்த இதெல்லாம் வேணான்ட்டு வேற மாதிரி ஒன்று பண்ணலாம், இல்லை இது ரொம்ப புதுசா இருக்கும் கேட்டு பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து கேட்டாப்ல ஓகேன்ற மாதிரி சொன்னான். கதை கேட்டோன்னா ஓகே.
அவரோட கான்ஃபிடன்ஸ் பிடிச்சி சொன்னால் தான் நம்ம போலீஸ்னாலே அது நிறைய இடத்துல வேணாம் வேணாம்னு சொல்லி அந்த போலீஸ்னால் சின்ன சின்ன கேட்டு மூணு சீன் நாலு சீன் அதெல்லாம் நான் பண்ணுறதே இல்லை.
ஆ ஆமாம், ஆ அதான்.
பண்ணுறது கதைக்கு லீடர் இருந்தால் நம்ம அந்த கேரக்டர் கூட நான் சீசா பண்ணேன், நம்ம நட்டி சாரோட பண்ணேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அதில் த்ரூ அவுட்டாக போச்சு, அதனால் அது நல்லா இருந்துச்சு. அது அதனால் மேக்ஸிமம் போலீஸ்னால ஜி வேணாம் நீங்கள் அது வேறு யாராவது போட்டுங்க, இந்த ரெண்டு சீன் மூணு சீனா வேணாம்.
ஆ
இல்லை சார் இது கதை. அப்போ அவர் சொன்ன அந்த கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிது. அந்த கதையை நம்ம சொல்லுவாங்களே பண்ணி ஜி இது வந்து நீங்கள் வேறு கதை, அந்த கேரக்டர் வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லும் போது அவர் அவர் மேலே ஃபுல் கான்ஃபிடன்ஸ் எனக்கு.
ஆ
அது கேட்டோன்னா நான் அதுக்கப்புறம் ஸ்பாட் ஆ எஸ் அப்படின்னும்போது அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஒரு ட்ராவலும் இருக்கும் படத்தில், ஒரு ட்ராவலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆ
ரொம்ப நல்ல படம் ஆக்சுவலாக. நான் நடிச்சதாக சொல்ல, இது ரொம்ப நல்ல படமாக இருக்கும் ஆடியன்ஸ்.
ஓகே. அதே மாதிரி உதய் அப்ரோச் பண்ணும்போது உங்களை பார்த்தோன்னே எல்லாரும் வந்து சார் ஒரு சின்ன வயசுலேயே ஒரு சைல்டு ப்ராடிஜியாக இருந்தது இல்லை அந்த தேசிய விருதை அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தேடிட்டு வந்தோன்னா உடனே உங்கள்கிட்ட கதை சொல்கிறவங்க எல்லாருமே இல்லை ஜி இந்த படத்தில் நீங்கள் ஒரு பயங்கரமான ஆக்டிங் டேலண்டோட இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கதை சொல்லுவாங்களா? ஏன்னா அந்த ட்ரெ ட்ரெய்லரில் ஒரு சீன் பார்த்தேன், அந்த பாடி தூக்கிட்டு போகிற மாதிரி. ஸோ அது பா தூக்கிட்டு போகிற மாதிரி பார்த்தோன்னே யோசிச்சேன் நான், இவரை பார்த்தோன்னே இந்த மாதிரி கதை சொல்லியிருப்பாங்களோ, நீங்கள் வந்து ஒரு நடிப்பின் தத்ரூபமாக வெளிவரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்களா உதய்கிட்ட? எப்படி சொன்னார் உதய்? நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஒரு கூப்பிட்டு ஸ்டோரி சொல்லும் போது அஜித்னு இந்த படத்தில் ஒரு பையன் பண்ணியிருக்கான், இது அஜய்ன்ட்டு.
Masters.
So master Ajay அவன் மூலியமாக தான் கான்டாக்ட் வந்து போய் பேசி ஸ்டோரி ஒரு என்னோட கே நான்
okay, மாஸ்டர் ஜெயின்னு அந்த விஜய் டிவியில் அவர் அந்த ஜெயா?
ஆஹா அந்த மாஸ்டர் படத்தில் தூக்கில் தொங்கிடுவாங்க, எலும்பை போய் கொடுத்து விஜய் சேதுபதி சார்.
ஆ ஓகே ஓகே, அந்த பையன். ஆ okay okay
நான் மாஸ்டர் பண்ணும்போது அவனுக்கு எனக்கு ஒரு லிங்க், அதுக்கப்புறம் தம்பி அப்போ ஃபோனில் பேசுறது அப்படி கொடுத்த லிங்க்ல வந்து Story சொல்லணும்னாங்க.
okay okay okay. ஆ
எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ஒரு பிரேக் ஒன்று ஓப்பன் பண்ணணும். என்னன்னா ஆல்ரெடி சின்ன சின்ன பையனாவே நடிச்சிட்டு இருக்கேன், சின்ன பையனா சின்ன பையனான்னு எல்லாம் பார்த்து எனக்கு வயசானது கூட தெரியாம இன்ன வரைக்கும் எல்லாரும் பார்த்து அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல
ஐயோ, இந்த சின்ன பையனா நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நடிச்சாவே அது ஒரு பெரிய ட்ராபேக்ல. எங்கேயாவது வெளியில போனா பாப்பா நீ சின்ன பையன் எங்கெல்லாம் வரக்கூடாது சார், எனக்கு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆச்சு சார். ஓ அப்படியா அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஆகிடும்.
இந்த ஆஃபீஸ் போனாலும் இல்லை இல்லை இந்த ஃபிளாஷ்.